இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த பதினோராவது அதிகாரமானது சவுல் பெற்ற முதல் வெற்றி. அம்மோனியர் யாபேசினுடைய அந்த மக்களை வந்து படையெடுத்து அவர்களை கொள்வ அதற்கு அவருடைய கைப்பற்றுவதற்காக முன்னாடி வர்றாங்க. அப்போ யாபேசின் மக்கள், நாங்கள் சரணடைஞ்சிரோம், எங்களை எங்களை எங்க ஒன்றும் செய்யாதீங்க என்று சொல்ல, நாங்கள் உங்களை உங்கள் கண்களெல்லாம் பிடிங்கி உங்களை சித்திரவதை பண்ணுவோம், எல்லாத்தையும் சிதறடிப்போம் என்று சொல்ல அச்சுறுத்த, அவர்கள் எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க என்று சொல்லி இஸ்ரேல் மக்கள் எல்லா ஊருக்கும் சென்று எங்களை காப்பாற்றுங்கள், இப்படி அவங்க காப்பாற்றினா நாங்கள் உங்களை சரணடைஞ்சிடறோம், அவங்க வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க. எல்லா மக்களுமே இதை கேட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பொழுது என்ன ஆகுது, கேபாவுக்கு வந்து கேபாவில் வந்து இவர் சொன்ன உடனே கேபா மக்கள் எல்லாமே அழுதுகிட்டு இருக்கும் பொழுது சவுல் வயலிலிருந்து வர்றான், இதை கேட்குறான். இதை கேட்ட உடனே ஆண்டவருடைய ஆவி அவன் மீது இறங்க அவன் ஒரு ஏதோ ரெண்டு காளைகளை வெட்டி அந்த இஸ்ரேல் மக்கள் எல்லா ஊர்களெல்லாம் போட்டு, யாரெல்லாம் நான் இந்த அழைப்புக்கு வரலையோ அவங்களும் அவங்களுடைய ஆடு மாடுகளை வெட்டி வீழ்த்தப்படும் என்று ஆணையிடுகிறான். எல்லா மக்களும் வர்றாங்க. அவங்க போய் அம்மோனியரை அடித்து தோற்கடித்த பிற்பாடு இதோ ஒரு அரசனை நாங்கள் தேர்ந்தெடுத்து விட்ட வேண்டும் சொல்லி அரசனுக்கு உரிய பழியை ஒப்பு கொடுத்து பெரும் மகிழ்ச்சியோடு இருப்பதைத்தான் இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய ஆவி இருந்ததனால் சவுல் இதனை சாதனையாக செய்தான். ஆண்டவருடைய ஆவி நம்மேல் இருந்தால் நாமும் சாதிக்கலாம் என்ற எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவி மடுப்போம். அக்காலத்தில் நாகாசு என்னும் அம்மோனியனின் அம்மோனியன் வந்து கிளையாத்தில் உள்ள யாபேசை முற்றுகையிட்டான். யாபேசிலிருந்து மக்கள் அனைவரும் நாகாசிடம் சென்று, எங்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளும், நாங்கள் உமக்கு பணிந்திருப்போம் என்றனர். அம்மோனியனாகிய நாகாசு அவர்களை நோக்கி, நான் உங்களோடு செய்யும் உடன்படிக்கை இதுவே, உங்களில் ஒவ்வொருவனின் வழக்கண்ணும் பிடுங்கப்படும், இஸ்ரேல் அனைவரையும் அவமானத்திற்கு உள்ளாக்குவேன் என்றான். யாபேசின் பெரியோர் அவனிடம் கூறியது, ஏழு நாட்கள் எங்களுக்கு தவணை தாரும், நாங்கள் இஸ்ரேல் எல்லை முழுவதும் தூதர்களை அனுப்புவோம்.
எங்களை மீட்பார் எவரும் இல்லையெனில் நாங்கள் உம்மிடம் சரணடைவோம். தூதர்கள் சவுலின் ஊராகிய கிபயாவுக்கு வந்து மக்கள் செவிபட செய்தியை சொல்ல மக்கள் அனைவரும் குரல் எழுப்பி அழுதனர். அப்பொழுது சவுல் வயலில் நின்று மாடுகளை ஓட்டி கொண்டு வந்தார். மக்களுக்கு என்ன நேரிட்டது என்று நேரிட்டது, அவர்கள் ஏன் அழுகிறார்கள் என்று சவுல் கேட்டார். யாபேசின் ஆட்கள் சொன்னதை அவரிடம் சொன்னார்கள். இச்செய்தியை அவர் கேட்டுக்கொண்டிருந்த போது கடவுளின் ஆவி அவரை வலிமையுடன் ஆட்கொள்ளவே அவரது சினம் கலன் கனன்றது. அவர் ஒரு சோடி மாடுகளை பிடித்து துண்டுகளாக வெட்டி அவற்றை தூதர்கள் வழியாக இஸ்ரேல் எல்லை முழுவதும் அனுப்பி சவுலின் பின்னும் சாமுவேலின் பின்னும் வராதவனினுடைய மாடுகளுக்கு இவ்வாறு நேரிடும் என்று சொல்ல சொன்னார். அப்போது ஆண்டவரை பற்றிய அச்சம் மக்களை ஆட்கொண்டது. அவர்கள் ஒன்று திரண்டு வந்தார்கள். அவர் அவர்களை பெசேக்கில் கணக்கெடுத்த போது இஸ்ரேலின் மக்கள் மூன்று லட்சம் பேரும் யூதா குலத்தினர் முப்பதாயிரம் பேரும் இருந்தனர். வந்திருந்த யூதர்களிடம், நாளை வெயில் ஏறுமுன் உங்களுக்கு மீட்பு கிடைக்கும் என்று கிலயாத்தில் உள்ள யாபேசின் மக்களுக்கு தெரிவியுங்கள் என்று அறிவிக்கப்பட்டது. தூதரும் அவ்வாறே யாபேசின் மக்களிடம் சொல்ல அவர்கள் மகிழ்ச்சி உற்றார்கள். ஆகவே யாபேசின் ஆட்கள் நாகாசிடம், நாளை நாங்கள் உம்மிடம் சரணடைவோம், உம் விருப்பப்படியே எங்களுக்கு செய்யும் என்றார்கள். மறுநாள் சவுல் மக்களை மூன்று படைகளாக பிரித்தார். கீழ்வானம் வெளுத்த போதே அவர்கள் பாளையத்தினுள் வந்து வெயில் ஏறுவதற்குள் அம்மோனியரை வெட்டி வீழ்த்தினார்கள். இருவர் கூட இணையாதபடி எஞ்சி இருந்தவர்களை சிதறடிக்கப்பட்டார்கள். பிறகு மக்கள் சாமுவேலை நோக்கி, சவுலா எங்களை ஆள்பவன் என்று கேட்பவர்களை கொண்டு வாருங்கள், அவர்களை கொன்று போடுவோம் என்றார்கள். ஆனால் சவுல், இன்று யாரையும் கொல்லக்கூடாது, ஏனெனில் இன்று ஆண்டவர் இஸ்ரேலுக்கு மீட்பளித்துள்ளார் என்றார். சாமுவேல் மக்களை நோக்கி, வாருங்கள், கில்காலுக்கு சென்று அங்கே அரசாட்சியை உறுதிப்படுத்துவோம் என்றார். மக்கள் அனைவரும் கில்காலுக்கு சென்று அங்கே ஆண்டவர் திருமுன் சவுலை அரசராக்கி நல்லுறவு பலிகளை செலுத்தினார்கள். சவுலும் இஸ்ரேலரும் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.